ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாது. ஆன்மீக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம் கோரும் உங்கள் அன்பன் அஸ்ட்ரோ சிவகுமார். விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, ஆங்கிலம் ஜூன் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் வருடம். இன்றைய திதி வளர்பிறை துவிதி திதி மதியம் 2:06 வரை உள்ளது. அதற்கு பின்னர் திருதியை திதி ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் காலை 10:09 வரை உள்ளது. அதற்கு பின்னர் பூசம் நட்சத்திரம் ஆரம்பமாகி நாள் முழுவதும் உள்ளது. இன்று காலை 10:09 வரை சித்த யோகம், அதற்கு பின்னர் மரண யோகம். இன்று சுபமுகூர்த்த தினம். நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை உள்ளது. மாலை 4:45 முதல் 5:45 வரை உள்ளது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 முதல் 1:15 வரை உள்ளது. மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். சுப ஓரைகள் சுக்கிர ஓரை காலை 6 மணி முதல் 7 மணி வரை. புதன் ஓரை காலை 7 மணி முதல் 8 மணி வரை. சந்திர ஓரை காலை 8 மணி முதல் 9 மணி வரை. குரு ஓரை காலை 10 மணி முதல் 11 மணி வரை. இன்று சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரம் ஆகும். இன்று காலை 10:09 வரை கேட்டை நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம். அதற்கு பின்னர் மூலம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் தொடங்கி நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய ராசி பொது பலன்களை இப்பொழுது காணலாம். மேஷ ராசி சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சந்திரன், புதன், செவ்வாய் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ராகு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. குரு சனி சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. நட்சத்திர பலன் அசுபதி. அழகான மனம் படைத்தவர்கள் நீங்கள், சுறுசுறுப்பானவர்கள் நீங்கள். இன்று செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை.
பெண்கள் சிலருக்கு உத்தியோக பாக்கியம் கிட்டும் இன்று. எதிர்பாராத தனவரவு இன்று உங்களுக்கு உண்டு. நிலம் சம்பந்தமான விஷயத்தில் உஷார் நிலைமை தேவை. பரணி, சுகவாழ்வு பெற தளராத உழைப்பு தேவை என நினைப்பவர்கள் நீங்கள். செய்தொழில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு கூட உண்டு. பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெறுவர். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம். கார்த்திகை, நல்லதை எண்ணும் உங்கள் மனம் பிறர் மனம் மாற மாட்டார்களா என எண்ணுவீர்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. இன்று பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெறுவர். ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான தனலாபத்தை தரும். உடல் நலனில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் முருகபெருமான். ரிஷபராசி, சந்திரன் சஞ்சாரம் மிக மிக அனுகூலமாக உள்ளது. குரு சஞ்சாரம் மிக மிக அனுகூலமாக உள்ளது. சூரியன் புதன் செவ்வாய் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. சனி சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ராகு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். கார்த்திகை, நேர்மையானவர்கள், எதிலும் பர்ஃபெக்ட்னஸ் எதிர்பார்ப்பவர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. எதிர்பாராத தனவரவு இன்று உங்களுக்கு உண்டு. மனமகிழ்ச்சி தரும் நாளாக இந்நாள் அமையும். பெண்களுக்கு சுபகாரியம் கூடி வரும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் மிகுந்த தனலாபத்தை தரும். ரோகிணி, அன்பும் நேசமும் கொண்டவர்கள் நீங்கள். அனைத்து துறையிலும் வெற்றி காண்பீர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. வேலை இல்லாத இளைஞர்கள் சிலருக்கு வங்கியில் பணிபுரிய வாய்ப்பு கிடைக்கும் இன்று. ரியல் எஸ்டேட் வியாபாரம் அமோக லாபத்தை தரும். மிருகசீரிடம், கனவை நனவாக்குவீர்கள் நீங்கள். கடுமையான உழைப்பாளிகள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. குடும்பம் பாசம் மிக்கவர்கள் நீங்கள். உத்தியோக பாக்கியம் சிலருக்கு கிட்டும். இளைஞர்கள் சிலர் வேலை தேடி வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் அமோக லாபத்தை தரும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி.
மிதுன ராசி. சந்திரன் புதன் சூரியன் குரு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. செவ்வாய் சுக்கிரன் சஞ்சாரம் மிக அனுகூலமாக உள்ளது. சனி ராகு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். மிருகசீடம். தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள் நீங்கள். குடும்ப பாசம் மிக்கவர்கள் நீங்கள். செய்தொழில் அமோக லாபம் உண்டு. ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் அமோக லாபம் கிட்டும் இன்று. செங்கல் மணல் வியாபாரம் அமோகமாக நடக்கும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெறுவர். இன்று எதிர்பாராத தனவரவு உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. திருவாதிரை. துடுக்கான பேச்சு, மிடுக்கான தோற்றம் இவற்றின் இலக்கணம் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சகோதர வழி உறவுகள் ஆதரவுகரம் நீட்டுவர். சகோதரர்களால் ஆதாயம் கிட்டும். இன்று நல்ல தனவரவு உண்டு. உடல் நலனில் கவனம் தேவை. பெண்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். புனர்பூசம். எட்டா கனியாகுமா என்ற எண்ணம் வேண்டாம். வானம் தொட்டுவிடும் தூரம்தான். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. பெண்கள் சிலர் உத்தியோக நிமித்தமாக வெளிநாடு பயணம் மேற்கொள்வர். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். உடல் நலனில் கவனம் தேவை. சகோதர வழி உறவுகள் ஆதரவுகரம் நீட்டுவர். எல்லா வகையிலும் ஏற்றம் உண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் மற்றும் தாயார். கடகராசி. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. செவ்வாய் புதன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சூரியன் குரு சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. சனி சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. ராகு சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. நட்சத்திர பலன். புனர்பூசம். மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் இன்று நல்ல தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பூசம். பாசம் மிக்கவர்கள் நீங்கள். இனிமையான பேச்சு என்ற பாச கயிற்றால் மற்றவர்களை கவர்வீர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு.
பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதம் ஆகும். சகோதர வழி உறவுகளுடன் பேசும்போது வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. பெண்கள் மனமகிழ்ச்சி அடைவர். ஆயில்யம். ஓய்வு தேவைதான் உடலுக்கு, ஆனால் எண்ணங்களுக்கு இல்லை என்பவர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பாராத பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்கும். நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். இன்கம் டாக்ஸ், GST வரிகளை ஒழுங்காக செலுத்த வேண்டும். சகோதர சகோதரிகளுடன் பேசும்போது வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. இன்று நல்ல தனவரவு உண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் அன்னை பராசக்தி. சிம்மராசி. சந்திரன், புதன், சனி சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. சூரியன் குரு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. செவ்வாய் சுக்கிரன் ராகு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். மகம். தன்னம்பிக்கை மிக்கவர்கள் நீங்கள். தன்னம்பிக்கையின் சிகரம் நீங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கூட கிடைக்கும். அரசாங்க வரி பாக்கி இருந்தால் அவற்றை ஒழுங்காக செலுத்தி விட வேண்டும் நீங்கள். நிதி ஆதாரங்கள் பலப்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து இன்று தனவரவு உண்டு. பூரம். அலங்கார பிரியர் நீங்கள். எதையும் ஒழுங்கு வகைப்படுத்துவீர்கள் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிட்டும். நிதி நிறுவனங்களில் வேலை பார்ப்போர் ஊதிய உயர்வு பெறுவர். பெண்கள் சிலர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வர். வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானமும் கவனமும் தேவை. உத்தரம். பாசத்துடன் அனைவரையும் அரவணைத்து வழிநடத்துவீர்கள் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிதி ஆதாரங்கள் பலப்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் புரிவோர் லாபம் ஈட்டுவர். இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடனுதவி கிடைக்கும். பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடனுதவி கிடைக்கும். நிலம் சம்பந்தமான முதலீடுகள் இன்று வேண்டாம்.
அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயக பெருமான். கன்னிராசி. சந்திரன் சஞ்சாரம் மிக மிக அனுகூலமாக உள்ளது. புதன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சூரியன் குரு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. சுக்கிரன் சனி சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. ராகு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. நட்சத்திர பலன். உத்தரம். எதையும் சீர்தூக்கி செயல்படுத்துவர் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு ஊதிய உயர்வு, இடம் மாறுதல் உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு கூட உண்டு. நிதி ஆதாரங்கள் பலப்படும். நிதி நிறுவனத்தில் பணிபுரிவோர் ஊதிய உயர்வு பெறுவர். பெண்கள் சிலர் வேலை நிமித்தமாக வெளிநாடு பயணம் மேற்கொள்வர். அஸ்தம். புன்னகையோடு சவால்களை சந்திப்பவர்கள் நீங்கள். கமிஷன் வியாபாரத்தில் அமோக லாபம் கிடைக்கும். மாணவர்கள் சிலருக்கு மருத்துவ கல்வியில் பயில இடம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். நிதி ஆதாரங்கள் பலப்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு இன்று உண்டு. செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. சித்திரை. கோபப்பட்டு பேசினாலும் உங்கள் உள்ளம் கனிவாகத்தான் இருக்கும். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. கமிஷன் வியாபாரிகள் லாபம் ஈட்டுவர். அரசாங்கத்தில் பணிபுரிவோர் ஊதிய உயர்வு பெறுவர். சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கூட கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிதி ஆதாரங்கள் பலப்படும். இளைஞர்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் உதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வணங்க வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர். துலாம் ராசி. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. புதன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் மிக மிக அனுகூலமாக உள்ளது. சூரியன் குரு சஞ்சாரம் மிக மிக அனுகூலமாக உள்ளது. சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சனி சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ராகு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். சித்திரை. உள்ளதை உள்ளபடி பேசுவீர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. உத்தியோகத்தில் மேன்மை உண்டு. திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திருமண பாக்கியம் கூடி வரும்.
அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கூட கிடைக்கும். இளைஞர்கள் புதிதாக தொழில் தொடங்கி லாபம் ஈட்டுவர். ரியல் எஸ்டேட் வியாபாரம் அமோக லாபத்தை தரும். சுவாதி, கண்டிப்பாக இருப்பீர்கள். மற்றவர்களை வழி நடத்தவும் செய்வீர்கள். செய்தொழிலில் நல்ல தனவரவு உண்டு. கமிஷன் வியாபாரிகள் லாபத்தை ஈட்டுவர். அரசாங்கத்தில் பணிபுரிவோர் ஊதிய உயர்வு பெறுவர். இளைஞர்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கிட்டும். நீண்ட நாட்களாக பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிலம் சம்பந்தமான முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். விசாகம், குடும்ப பாசமும் மிக்கவர்கள் நீங்கள். செய்தொழிலில் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிட்டும். நிதி சார்ந்த விஷயங்கள் லாபகரமாக அமையும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் புரிவோர் லாபம் ஈட்டுவர். வேலை இல்லாத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் திருமண பாக்கியம் கிட்டும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி அம்மன். விருச்சிக ராசி. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. புதன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சூரியன் குரு சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சனி ராகு சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. நட்சத்திர பலன். விசாகம், எதையும் யோசித்து செயல்படுத்துவர் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. கமிஷன் வியாபாரிகள் சுமாரான தனலாபத்தை அடைவர். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். நிதானம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடனுதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அனுஷம், மகான்கள் வழிபாடு ஏற்றத்தை தரும். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு இடம் மாறுதல் உண்டு. நிதி ஆதாரங்களில் உஷார் நிலைமை தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான தனலாபத்தை தரும். பெண்கள் சிலர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வர். கேட்டை, எதிலும் நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. மற்றவர்களை அனுசரித்து சென்றால் நீங்கள் எல்லா வகையிலும் ஏற்றம் காணலாம். பெண்கள் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் உதவி கிடைக்கும். உடல் நலனில் கவனம் தேவை.
அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பன். தனுசு ராசி. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. புதன் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. செவ்வாய் சூரியன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. குரு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சுக்கிரன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சனி சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. ராகு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. நட்சத்திர பலன். மூலம். இறை நம்பிக்கை மிக்கவர்கள் நீங்கள். இன்று காலை 10:09 பின்னர் உங்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எதிலும் நிதானம் தேவை. வாய் வார்த்தையில் கவனம் தேவை. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சால சிறந்தது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. பணம் கொடுக்கல் வாங்கலில் நிதானம் தேவை. பூராடம். கலைநயம் மிக்கவர்கள் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோர் சிலருக்கு ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இளைஞர்கள் சிலருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். இளைஞர்கள் சிலர் வெளிநாடு பயணம் மேற்கொள்ளுவர். பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடனுதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. உத்திராடம். கவனக்குறைவு கூடாது என்பவர்கள் நீங்கள். எதிலும் பெர்ஃபெக்ட்னஸ் எதிர்பார்ப்பவர்கள் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இளைஞர்கள் சிலருக்கு திருமண பாக்கியம் கூடி வரும். பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் உதவி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான தனலாபத்தை தரும். வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் ஷீரடி சாய்பாபா. மகர ராசி. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. புதன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. குரு சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் அனுகூலமாக இல்லை. சுக்கிரன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சனி சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ராகு சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. நட்சத்திர பலன். உத்திராடம். எதையும் யோசித்து செயல்படுத்துவதில் வல்லவர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. சிலருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவை. திருவோணம். அமைதியானவர், பாசமானவர் நீங்கள். செய்தொழிலில் இன்று அமோக லாபம் உண்டு. அரசாங்க உத்தியோகத்தில் பணிபுரிவோர் சிலருக்கு இடம் மாறுதல் உண்டு. ஊதிய உயர்வு உண்டு. சிலருக்கு பதவி உயர்வு உண்டு.
நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. பெண்கள் சிலர் வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை அள்ளித்தரும். அவிட்டம். உங்கள் கோபத்தில் எப்பொழுதும் நியாயம் உண்டு. தொட்டதெல்லாம் பொன்னாகும். நிலம் சம்பந்தமான விஷயங்கள் லாபகரமாக இருக்கும். நிலம் வாங்கும் போது பத்திரத்தை படித்து பார்த்து வாங்க வேண்டும். பெண்கள் சிலர் உத்தியோகத்தில் அமர்வர். நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. வண்டி வாகனம் ஓட்டும் போது நிதானம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். கும்பராசி. சந்திரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. புதன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. செவ்வாய் சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. சூரியன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. குரு சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. சுக்கிரன் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. ராகு சனி சஞ்சாரம் அனுகூலம் சற்று கம்மியாக உள்ளது. நட்சத்திர பலன். அவிட்டம். தொட்டதெல்லாம் பொன்னாகும். எல்லா வகையிலும் ஏற்றம் காண்பீர்கள் நீங்கள். உடல் நலனில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. ஐடி கம்பெனியில் பணிபுரியும் பெண்கள் பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் சிலர் பெறுவர். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். நிதானம் தேவை. நிதி ஆதாரங்கள் பலப்படும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து தனவரவு இன்று உண்டு. ரியல் எஸ்டேட் வியாபாரத்தில் சொற்ப லாபம் கிடைக்கும் என்று. சதயம். நன்றி மறவாதவர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. கமிஷன் வியாபாரிகள் லாபத்தை ஈட்டுவர். அரசாங்க காரியங்கள் தாமதமாகும். நிதானம் தேவை. மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயமாக வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வர். பெண்கள் சிலர் வெளிநாடு பயணம் மேற்கொள்வர். நிதி சார்ந்த விஷயங்கள் லாபகரமாக அமையும். பணம் கொடுக்கல் வாங்கல் தொழில் புரிவோர் லாபம் ஈட்டுவர். பூரட்டாதி. அறிவுரை கூறி வழி நடத்துவீர் நீங்கள். எல்லா வகையிலும் ஏற்றம் காண்பீர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. மாணவர்கள் கல்வி சார்ந்த விஷயமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வர். அரசாங்க காரியங்கள் நன்மையாக முடியும். பெண்கள் சிலர் புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடன் உதவி கிடைக்கும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் லாபகரமாக அமையும். உடல் நலனில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 6. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன்.
மீன ராசி. சந்திரன் புதன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. குரு சூரியன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. சுக்கிரன் சஞ்சாரம் திருப்திகரமாக உள்ளது. ராகு சனி சஞ்சாரம் திருப்திகரமாக இல்லை. செவ்வாய் சஞ்சாரம் அனுகூலமாக உள்ளது. நட்சத்திர பலன். பூரட்டாதி. தெய்வ நம்பிக்கை மிக்கவர்கள் நீங்கள். செய்தொழிலில் இன்று நல்ல தனலாபம் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு மேன்மை உண்டு. நிதி சார்ந்த விஷயங்கள் லாபகரமாக அமையும். பெண்கள் சிலர் உத்தியோகத்தில் அமர்வர். உடல் நலனில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. எதிர்பாராத தனவரவு சிலருக்கு உண்டு. ரியல் எஸ்டேட் வியாபாரம் சுமாரான தனலாபத்தை தரும். உத்தரட்டாதி. உழைப்பிற்கு அஞ்ச மாட்டீர்கள் நீங்கள். செய்தொழிலில் சுமாரான தனவரவு உண்டு. உத்தியோகத்தில் உள்ளோருக்கு மேன்மை உண்டு. நிதி சார்ந்த விஷயங்களில் உஷார் நிலைமை தேவை. பெண்கள் சிலர் தொழில் நிமித்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வர். உடல் நலனில் கவனம் தேவை. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. சகோதர சகோதரிகள் ஆதரவுகரம் நீட்டுவர். ரேவதி. கடமையை புரிவீர்கள் நீங்கள். பிறரை வழி நடத்தவும் செய்வீர்கள் நீங்கள். செய்தொழிலில் அமோக லாபம் உண்டு. கமிஷன் வியாபாரிகள் லாபத்தை ஈட்டுவர். ரியல் எஸ்டேட் தரகர்கள் லாபத்தை ஈட்டுவர். அரசாங்க காரியங்கள் தாமதம் ஆகும். நிதானம் தேவை. நிதி சார்ந்த விஷயங்களில் சுமாரான தனவரவு உண்டு. பெண்கள் சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்க வங்கி கடனுதவி கிடைக்கும். உடல் நலனில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் சித்தர்கள் வழிபாடு. 12 ராசி அன்பர்களும் இன்று வெள்ளிக்கிழமை ஆதலால் அவரவர் ஊரில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு சென்று மல்லிகை புஷ்பம் அம்மனுக்கு சாற்றி பசுனை தீபம் ஏற்றி மனதார பிரார்த்தனை செய்தால் எல்லா வளமும் கிட்டும் என்பது திண்ணம். நன்றி, வணக்கம்.